எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கனைகவும் கண்டேன் செருக்கடும் எந்தன் பொன் ஆழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்று. மனிதன் கடவுள், மனிதனா கடவுளா, கடவுளா மனிதனா? கடவுளால் படைக்கப்பட்டவனே மனிதன். மனிதனால் படைக்கப்பட்டு மனிதனால் உருவாக்கப்பட்டு திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் கட்டப்பட்டு அதன் உள்ளிருந்து நம் அனைவரையும் லோகத்தையும் கடவுளால் படைக்கப்பட்ட கடவுளால் ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கிற கடவுள் என்று சொல்லக்கூடிய தெய்வம் அந்த ஆலயம் என்று சொல்லக்கூடிய திருக்கோவிலில் கருவறை என்று சொல்லக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருந்து அருளாட்சி செய்து லோகத்தை ரட்சித்து நம்மை அனைவரையும் காத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான் என்பதே உண்மை, அதுவே சத்தியம். இன்றும் பல ஆலயங்கள், பல கோவில்கள் இவைகள் எப்படி அந்த காலத்தில் ராஜாக்களால் கட்டப்பட்டது, இந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சியும் வசதி வாய்ப்பும் இல்லாத பொழுது எப்படி இப்பேற்பட்ட ஆலயத்தை உருவாக்கினார்கள் என்பதே ஒரு ஆச்சரியமான கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்து பௌதீகம் வளர்ந்து மனிதர்களுக்கு அறிவாற்றலை பயன்படுத்தினாலும் அந்த காலத்தில் அந்த நேரத்தில் கட்டப்பட்ட கோவில்கள் போல ஒரு கோவில்கள் இப்பொழுது அமைவது சிரமமாக உள்ளது, கடினமாக உள்ளது. ஏனென்றால் அந்த காலத்தில் மன்னர்கள், ராஜாக்கள் தன்னையே அதை தன் வாழ்நாளையே தங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே அரசாட்சி செய்து கொண்டு ஆலயம் திருக்கோயில்கள் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்று தெய்வம் அவர்களுடைய சிந்தனையில் நின்று அதன் மூலம் கட்டப்பட்டவே பல கோவில்கள். தஞ்சை பெரிய கோவில், காஞ்சி காமாட்சி கோவில், வரதராஜர் கோவில், உப்பிலியப்பன் சன்னிதானம் என்று பல கோவில்கள் எப்படி நிர்மாணித்து எப்படி கட்டினார்கள் என்பதே ஒரு கேள்விக்குறியான விஷயமாக உள்ளது. அதையும் மனிதன்தான் உருவாக்கினான். அதையும் கடவுளால் படைக்கப்பட்ட மனிதனால் தான் கட்டப்பட்டு அது இவ்வளவு காலம் நின்று சாதிக்கிறது என்றால் டெடிகேஷன், இன்வால்மெண்ட், இன்ட்ரெஸ்ட், அதற்கு மேலாக total surrender to the lotus feet of the supreme power. தன்னலமற்ற சேவை, தன்னலமற்ற நிகழ்வுகள், இறைவனுக்காகவே அந்த ஆலயத்தை நிர்மாணிக்க வேண்டும் ஒரு ஏகாகிர சிந்தனையோடு உருவாக்கிய பல கோவில்கள் நம்முடைய பாரத தேசத்தில், அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டில் சிறப்பாக சிறந்து விளங்குகிறது என்றால் அப்பொழுது கட்டிய மன்னர்கள், ராஜாக்கள், அவருடைய செயல்கள், அவருடைய செயல்பாடுகள், அவர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஆலயங்கள் இப்பொழுது தலை தலை நிமிர்ந்து நிற்கிறது. நமக்கு பல தத்துவங்களையும் வாழ்க்கையின் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் உணர்த்தி வழிகாட்டக்கூடிய கோவில்களாக என்றும் திகழ்கிறது என்றால் அந்த காலத்தில் உருவாக்கிய மன்னர்களுக்கும் ராஜாக்களுக்கும் நாம் அனைவரும் தலை வணங்கி நிற்க வேண்டும். அதுவே நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி விசுவாசமான செயல் என்பதை கூறிக்கொள்வதில் நாம் பூரிப்படைகிறோம். ஏனென்றால் விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத போது இவ்வளோ அருமையாக பெருமையாக காலங்கள் கடந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய செய்த செயல்பாடுகள், செயல்கள் அனைத்துமே பூரித்து போடக்கூடிய அளவு அளவிற்கு, நினைத்து பார்க்க முடிய முடியாத அளவிற்கு ஆலயங்களின் வளர்ச்சி, ஆலயங்களின் நிர்மாணம் ஆலயத்தை, கோவில்களை வடிவமைத்தது. இதற்கு அனைத்தும் காரணம் மன்னர்கள், ராஜாக்களின் ஆட்சி. அதற்கு மேலாக மன்னர்களால், ராஜாக்களால் உருவாக்கப்பட்ட கோவில்கள், மக்களுடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு. ஆலயத்தை நிர்மாணிக்க வேண்டுமென்றால் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இவ்வளவு மக்கள்கள் வந்து பணியாற்ற வேண்டும் என்று அரசனுடைய கட்டளையாக இருந்தாலும் நமக்கு கொடுத்த பாக்கியம் என்று மக்கள் அதை சிரமேற்கொண்டு செய்து அன்று உருவாக்கிய கோவில்கள், ஆலயங்கள் என்றும் நமக்கு சிறப்பையும் பெருமையும் உலகளாவிய அளவில் தமிழுக்கு எப்படி பெருமையோ, தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெருமையோ, பாரத தேசத்திற்கு எவ்வளவு பெருமையோ, அவை அனைத்தும் ஒரு சேர அவர்களால் அமைக்கப்பட்ட திருக்கோயில்களுக்கும் ஆலயங்களுக்கும் இன்றும் உலகத்தின் பல இடங்களிலிருந்து மக்கள் வந்து அதனை அதனை தரிசித்து அதன் பெருமை, புதுமை, வானளாவி இருக்கக்கூடிய கோபுரங்கள், ராஜகோபுரங்கள், ஆலயத்தின் அமைப்பு, கருவறையின் அமைப்பு, இப்படி பல சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு காரணம் மன்னரும் சரி, மக்களும் சரி.
இதை நாம் உணர்ந்து கொண்டு அவர்கள் காட்டிய வழியில் அவர்கள் வடிவமைத்து கட்டிய கோயில்களை நாம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும். ஆலயம் என்பது அனைவரும் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு புண்ணியஸ்தலமாக, பொது இடமாக உள்ளது. இது அனைத்திற்குமே அப்பாற்பட்டது, ஜாதி மத பேதத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அதை எப்படியெல்லாம் பேணி காக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றப்பட வேண்டும். கடவுளால் படைக்கப்பட்ட மனிதன் இந்த செயல்களையும் இப்படி ஏற்படுத்தப்பட்ட ஆலயங்களையும் நாம் எப்படி பராமரித்து காப்பாற்றப்பட வேண்டும், காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து புரிந்து செயலாற்றப்பட வேண்டும். மனிதன் நான் தான் செய்தேன் என்று சொல்லிக் கொள்வதற்கு யாருக்குமே எந்த விஷயத்திலுமே கடு அளவு கூட உரிமை கிடையாது என்பதே உண்மை, அதுவே சத்தியம். அறிவை கொடுத்துள்ளான், அந்த அறிவை நீ இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். சரீரத்தை கொடுத்துள்ளான், இந்த பூத சரீரத்தை அதை எதெல்லாம் எதற்காக எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தி நாமும் வாழ, நாடும் வாழ, நாடும் சிறக்க, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட என்பதை அறிந்து செயலாற்றுவதே ஒவ்வொருடைய மனிதனின் கடமையும், அது அவனுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக திகழ வேண்டும். ஏனென்றால் இறைவன் கொடுத்த ஒரு மனித பிறப்பு, மனித வாழ்க்கை என்பது அரிது. அவ்வை மூதாட்டி கூறியது போல் மானிடராய் பிறப்பதும் அரிது, கூன் கொடு செவிடி நீங்கி பிறப்பதும் அரிது, மாண்பர் வாழ்தலும் அரிது. நம்மால் ஒரு இயக்கம் ஒன்றுமே இல்லை என்பதற்கு பல புராணங்கள், பல இதிகாசங்கள் எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டு நாம் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக அது கையேடாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை அதை புரிந்து கொண்டவர்கள், படித்தவர்கள், செவி வழியாக கேட்பவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் நாம் மனிதனாக பிறந்து வாழ்வதற்கே ஒரு அர்த்தம். சிந்தித்து செயலாற்றக்கூடிய அறிவை கொடுத்துள்ளான் இறைவன். அதை செயல்படுத்தி கொடுத்த வாழ்க்கையை கடவுளால் அதை பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் நமக்கு நன்மையை தேடிக்கொள்கிறோமே இல்லை இல்லையோ, நம்மால் நம்முடைய சமுதாயத்திற்கு, நம்முடைய நாட்டிற்கு, நம்மை சார்ந்த மக்களுக்கு, நம்மை விட நலிந்தோர்களுக்கு நம்மால் முடிந்த உதவி, பண உதவி மட்டுமில்லை, பொருளுதவி, சொல்களால் உதவி, செயல்களால் உதவி என்று பல வழிகள் உள்ளது. இதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செயலாற்றப்படுத்தி கொண்டு செயலாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் மனிதன் பிறவியை இறைவன் கொடுக்கும்போது யாருக்கும் வீடு, பங்களா, காரு, அனைத்து ஆடை ஆபரண ஆபரணங்கள், பணம் அனைத்தும் கொடுத்து யாரையும் படைக்கவில்லை.
அவனுடைய படைப்பில் மாற்றமும் இல்லை, மாறவும் மாறாது. அவன் கொடுக்கப்பட்ட மனித பிறவிலிருந்து செய்த கர்மாக்களால் நமக்கு கிடைக்கப்பட்ட அனைத்து வசதிகளையும் கொண்டு நீ பயன்பெறுகிறாயோ இல்லையோ கட்டாயம் பயன்பெறுவார்கள். அதை வைத்து நம்முடைய சமுதாயத்திற்கு, நம்முடைய நாட்டிற்கு, நம்மை சார்ந்த மக்களுக்கு, நலிந்தோருக்கு நம்மால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும், என்ன செய்வோம் என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் ஒவ்வொரு மனிதர்களும் புரிந்து கொண்டு செயல்பட்டாலே சமுதாயத்திற்கும் ஒரு நல்ல வழி நடத்தும். இதனால் அரசாங்கத்திற்கும் இந்த பலு சுமை கொன் சிறிது குறைவாக இருக்கும். இதைப்போல் ஒவ்வொருவரும் தம்மால் முடிந்ததை என்ன என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றிப்படுத்தி செயலாக்கினோமேயானால் மன நிறைவோட நாம் மனிதனாக பிறந்து கடவுளால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை அனுபவதற்கே அனுபவிப்பதற்கே ஒரு அர்த்தமாக இருக்கும். இதை ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொண்டு செயலாற்றப்படுத்தி கொண்டு செயலாற்றி நாமும் வாழ நாடும் பலம் பெற பாரத தேசமும் வளர்ச்சி நாடாக இருந்து ராமராஜ்யம் ஏற்படும். ராமராஜ்யத்தை ராமன் கொடுப்பான் என்பதை அனைவரும் தெளிவுபடுத்தி கொண்டு அதை மனதில் நிலை நிறுத்தி அறிவாற்றலையும் ஆற்றலையும் அதை பயன்படுத்தி கொண்டு நாம் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.